நண்பர்களே, சற்று முன்னாடி நான் யூடியூப் அட்மினுக்கு பணிவான வேண்டுகோள்னு ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தேன். அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் உங்களை ஏன் அதை ஷேர் பண்ண சொல்லி. ஐயா, நான் ஆன்மீகத்தில் ஓஷோ, ரமணர், புத்தன்லேருந்து நல்ல பக்குவ நிலை தொட்ட மனிதன். ஃபஸ்ட்டு என்னை பற்றி சொல்லிடுறேன். நான் பயந்தவன் இல்லை வாழ்க்கைக்கு. வாழ்க்கைனா திருப்பங்கள் நிறைந்ததுன்னு எனக்கு தெரியும். அதிர்ச்சிகளை தரும், சம்பவங்களை தரும். காத்தால இருக்கிற அந்த குழந்தைகளும் அந்த மக்களை விடவா என்னை கொடுமைப்படுத்துது சமூகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் தான் கொடுமைப்படுத்துது. அதனால தான் நான் உழைச்சி வாழணும்னு ஆசைப்படுற ஒரு மனிதன். எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வறுமை குறுக்கிட்டாலும், வாழ்வியலுடைய சூழ்நிலை குறுக்கிட்டாலும், எவனிடமும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலையில் வாழக்கூடாது. அதை விட இறந்து போகலாம்னு நினைக்கிறேன். உழைத்து வாழணுட்டு என் அறிவு, நான் படித்தது, நான் ரசித்தது, ருசித்தது, அடுத்தவர்களுக்கு பயனுள்ள வகையில் நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா நடத்துகிறேன். அது பேர் தான் Pulivaruthu talkies. அது ஏதோ ஒரு விஷயத்தில் மனிதர்களுக்கு பயன்படும். என் சேனல் மூலமாக எனக்கு ஒரு வருமானம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான், மானிட்டைஸ்க்காக தான் நான் அந்த வீடியோவையே போட்டது. தயவு செஞ்சு புரிஞ்சிங்க. நீங்களாம் நினச்சிங்கன்னா, சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது போய் ஒரு பிரபஞ்சம் தன் கடமையை சிறப்பாக செய்யும். நான் பிரபஞ்சத்தை நம்புகிறேன். பிரபஞ்சம் எவரையும், எந்த ஒரு தனி மனிதனையும், நேர்மையானவனையும், சத்தியமானவனையும், தன் உழைப்பால் வாழக்கூடியவனையும், நல்லவனையும் பிரபஞ்சம் ஏமாற்றவே ஏமாற்றாது. மனிதர்கள் வேணாலும் ஏமாற்றுவாங்க, மனிதர்களுடைய சுபாவம் அது. ஆனால் பிரபஞ்சம் ஒருபோதும் மனிதர்களை ஏமாற்றுவதே இல்லை, தன்னை நம்பியவர்களை. அந்த நம்பிக்கையில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. மரம், செடி, கொடி, கிட்டத்தட்ட 80,000 உயிரினங்கள் இருக்கு. அது அவ்வளவுத்துக்கும் உணவு கொடுக்கிறான். யார்? பிரபஞ்சம், இறைவன், சூட்சம வடிவில். எனக்கு வாழக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அதுக்காக முயற்சியற்று கூடாது இல்லை. ஒரு பழமொழியை சொல்லி முடிக்கிறேன். பூமிக்குள்ளே இருக்கிற வேறு அதான் விதைச்சாச்சே விதையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த விதை தன் கடமையை சரியாக செய்யும். அது கரெக்டாக விருட்சமாகும், வேறாக போகும், அது கடமையை அது செய்யும். அதே போல பிரபஞ்சம் ஒவ்வொரு உயிர்களுக்கும், 80,000 உயிரினங்களுக்கும் தன் கடமையை செவ்வனே செய்யும். தயவு செய்து இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு என்னுடைய சேனல் நிறைய வியூவர்ஸை போய் சேராமடி பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப்ஸ் மூலமாக மானிட்டைஸ் ஆகும். மானிட்டைஸ் ஆனால் நானும் வாழ்வேன். நன்றி.